தமிழ்நாட்டின் மீது உண்மையான அக்கறை இருந்தால் மத்திய அரசிடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பெற்றுத்தர வேண்டும் என்று மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டின் கடன் நிலை குறித்து வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவை மேற்கோள் காட்டியுள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு, 2014ஆம் ஆண்டு 55.87 லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவின் கடன் சுமை தற்போது 181.74 லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்திருப்பது எப்படி என்று வினா எழுப்பியுள்ளார். மேலும் கடந்த மூன்றாண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அடைந்திருக்கும் வளர்ச்சியை மத்திய அரசின் பொருளாதார அறிக்கை பாராட்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். எனவே சமூக வலைதளங்களில் அவதூறை மட்டுமே பரப்புவது அண்ணாமலையின் அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக உள்ளது என்றும், தமிழ்நாட்டின் மீது உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தால் மத்திய அரசிடம் நிலுவையில் இருக்கும் கல்வி 100 நாள் வேலை திட்டம் போன்றவற்றிற்கான நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.